சொஸ்தமாக்கி அநேக பிசாசுகளையும் துரத்தி விட்டார். அதான் தேவனுடைய ராஜ்யம். தேவனுடைய ராஜ்யம் என்பது தேவனது வல்லமை வெளிப்படுகிறது, கர்த்தருடைய அதிகாரம் வெளிப்படுகிறது. அங்கே பிசாசுகள் புறப்பட்டு ஓடுகிறது, வியாதிகள் இயேசுவின் நாமத்தில் சுகமாகிறது. அப்போ யாரெல்லாம் இயேசுவின் இயேசுவை இரட்சகராக மட்டுமல்ல ஆண்டவராகவும் அவரை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஆண்டவராக அவர் ஆளுகை செய்கிறவராக அவரை ஏற்றுக்கொள்கிறவர்களுக்குள்ளே ஆண்டவருடைய வல்லமையும் அதிகாரமும் செயல்படுகிறது. அவர்கள் மூலமாக பிசாசுகள் ஓடுகிறது. அவர்கள் மூலமாக இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் நடக்குது. இப்போ மனம் திரும்பி சுவிசேஷத்தை விசுவாசிக்கிறவர்களுக்கு ரட்சிப்பையும் பரிசுத்தமாகுதலையும் அவர் பரிசாக தருகிறார். இப்போ நாளுக்கு நாள் அவர்கள் பரிசுத்தமாகி கொண்டே இருக்க கர்த்தர் உதவி செய்கிறார். அவர்கள் இயேசுவுக்கு சாட்சியாக வாழ அவர்களை பலப்படுத்துகிறார். இதில் தேவனுடைய ராஜ்யத்தில் உள்ள ஆசீர்வாதங்கள், பிளஸ்ஸிங்ஸ், ரோமருக்கு நிருபம் பதினான்கு பதினேழு. தேவனுடைய ராஜ்யம் புசிப்பும் குடிப்பும் அல்ல, நீதியும் அது நீதியும் சமாதானமும் பரிசுத்த ஆவினால் உண்டாகும் சந்தோஷமாக இருக்கிறது. ஆம் அருமையானவர்களே, for the kingdom of God is not a matter of eating and drinking, but of righteousness and peace and joy in the Holy Spirit. இப்போ பரிசுத்த ஆவினால் உண்டாகிற சந்தோஷம், சமாதானம், அதை கர்த்தர் நிறைவாய் தருகிறார். இவைகளெல்லாம் புசிப்பும் குடிப்பும் தர முடியாது. அப்போ எது தேவனுடைய ராஜ்யம் அல்ல? புசிப்பும் குடிப்பும் தேவனுடைய ராஜ்யம் அல்ல. இப்போ இந்த உலகத்தின் ராஜ்யம் என்ன செய்கிறது? இந்த உலகத்தின் ராஜ்யம் எதை விரும்புகிறது? புசிப்பையும் குடிப்பையும் விரும்புகிறது. அவள் எங்கே கூடினாலும் அவள் எங்கே வந்தாலும் அங்கே புசிப்பும் குடிப்புக்கு தான் அவர்கள் முக்கியத்துவத்தை தருகிறார்கள். ஆனால் தேவனுடைய ராஜ்யம் என்பது அங்கே சமாதானமும் நீதியும் பரிசுத்த ஆவியினால் உண்டான சந்தோஷமாக இருக்கிறது. ஆகவே கர்த்தர் நம்மளுக்கு அப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு உதவி செய்கிறார். எதிர்காலம், இந்த ராஜ்யத்தின் எதிர்காலம், future of the kingdom of God எப்படிப்பட்டதாக இருக்குதுன்னா, நிகழ்காலத்தில் இப்போது சாத்தானுடைய கிரியைகள் நமக்கு விரோதமாக செயல்படுகிறது. நாம் அவைகளை எதிர்த்து போராட வேண்டியது இருக்குது. ஆனால் முடிவிலே சாத்தான் அவன் நரகத்தில் தள்ளப்படுவான். நாம் முற்றிலுமாக தேவனுடைய ராஜ்யத்திலே நாம் அவருடைய நிறைவான ஆசீர்வாதத்தை பூரணமாக நாம் அனுபவிக்க ஆண்டவர் நமக்கு கிருபை செய்கிறார். ஆகவே இப்பொழுது நாம் இயேசுவின் நாமத்தில் பாவம், பிசாசு, இந்த உலகத்தை நாம் எதிர்த்து போராட வேண்டியிருக்கிறது. ஆகவே ஒருவேளை உங்களுக்கு விரோதமாக சத்துருவின் கிரியைகளும் கெட்ட மனிதர்களுடைய செயல்களும் உங்களுக்கு விரோதமாக எழும்பலாம். உங்களை பரிகாசம் பண்ணலாம், உங்களை நிந்திக்கலாம், அவமானப்படுத்தலாம், உங்களை